நண்பர்களுக்கு வணக்கம். நான் இப்ப சொல்ல போற கதைக்கு பேரு காசி நகரம் கக்காரு மாலையும். பேரே புதுசா இருக்கா? வாங்க கதையில போய் பார்க்கலாம். பொய்யும் புரட்டும் திருட்டும் அழிந்துவிட்ட இந்த உலகத்தில் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளில் தெரிந்துவிடும் என்பது நம் நாட்டில் வழங்கும் ஒரு பழமொழி. ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய்கள் சொல்ல வேண்டும். அப்படி வெற்றிகரமாக நீங்கள் பொய் சொல்லி தப்பித்து விட்டாலும் உங்கள் மனச்சாட்சி உங்களை கொல்லும். இதைத்தான் வள்ளுவரும் தன்னஞ்செறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்றார். ஒரு சமயம் ஒரு அரச குரு பொய் சொன்னார். ஒரு பொய்யா இல்லை, அடுக்கடுக்காக நான்கு பொய்கள். விளைவு அவர் பட்ட பாட்டை கதையாக விளக்குகிறது இந்த கதை. காசி நகரை பிரம்மதத்தன் என்ற மன்னன் வெகு காலத்துக்கு முன் ஆண்டு வந்தான். அவன் ஒவ்வொரு ஆண்டும் தன் தலைநகரில் பிரமாண்டமான விழா எடுப்பது வழக்கம். பல நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் வேற்று நாட்டு மன்னர்களும் மக்களும் கூட கலந்து கொள்வார்கள். கடைகளும் கேளிக்கைகளும் காசி நகரத்துக்கு புது மெருகூட்டும். வீடுகள் அலங்காரத்துடன் காட்சியளிக்கும். வண்ண வண்ண கோலங்கள் வாசலில் மிளிரும். மக்களின் உள்ளத்தில் உவகை, உடலில் புத்தாடை, நகரே சொர்க்கலோகமாய் காட்சியளிக்கும். விழா நாளை ஆடவரும் பெண்டீரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். தேவர்களும் கூட மனித உருவில் விழா கோலம் காண வருவது வழக்கம். அப்படித்தான் அந்த ஆண்டில் நான்கு தேவகுமாரர்கள் விழாவை கண்டுகளிக்க வந்திருந்தனர். அந்த நான்கு தேவகுமார்களில் ஒருவர் புத்தபிரான். அவர்கள் நால்வரும் கக்காறு என்ற கற்பக மரத்தின் மலர் மாலைகளை சூடி வந்தனர். கக்காறு மலர்கள் வாடாதவை, வனப்புள்ளவை. கோடி மலர்களின் வாசனை ஒரு மலருக்கு உண்டு. பலகல் தொலைவிக்கும் கூட கக்காறு மலரின் வாசனை புலப்படும். ஆயிரக்கணக்கான மலர்களை மாலையாக தொடுத்து அணிந்திருக்கும் அந்த தேவகுமார்களின் மாலைகள் அங்கிருந்த பெருங்கூட்டத்தையும் மயக்கின. அவர்கள் தேவகுமாரர்கள் என்று விரைவில் மக்கள் தெரிந்து கொண்டனர். அவர்களை சுற்றி கூட ஆரம்பித்தனர். தேவகுமாரர்கள் வானத்தில் எழுந்து நின்று காட்சி தந்தார்கள். பலர் தங்களுக்கு அந்த மாலைகள் வேண்டுமென்றனர். அரசர் பிரம்மதத்தனையும் இளவரசர்களையும் ராஜகுருவையும் கூட அந்த ஆசை ஆட்டி படைத்தது. அந்த மாலையை சிறிது நேரம் அணிந்திருப்பது தங்கள் பாக்கியம் என்று கருதினார்கள். நான்கு தேவகுமார்களில் ஒருவனான புத்தபிரான் கூறினார், இம்மாலை கக்காறு என்னும் கற்பக மரத்தின் மாலை. இம்மாலையை அணிவதற்கு உங்களுக்கென்று சில தகுதிகள் இருக்க வேண்டும். தீய செயல், தீய சிந்தனை, தீய இயல்பு கொண்டவர்கள் இம்மாலையை அணிய தகுதியற்றவர்கள். இப்பொழுது சொல்லுங்கள், உங்களில் யாருக்கு இத்தகுதிகள் இருக்கின்றன? நீங்களே சுய சோதனை செய்து கொள்ளுங்கள். அந்த கூட்டத்தில் எந்த மனிதரின் குரலும் அந்த மலர் மாலையை கேட்கவில்லை. ஆனால் ஒரே ஒரு மனித குரல் அந்த மாலையை கேட்டது. அதுதான் ராஜகுருவின் குரல்.
உண்மையில் உங்களை சுய சோதனை செய்து கொண்டீர்களா? எந்த தீய இயல்பும் என்னிடம் இல்லை. இதை அணிந்து கொள்ள நானே முற்றிலும் தகுதியானவன். பொய்யும் புரட்டும் உருட்டும் திருட்டும் நிறைந்த ராஜகுரு தன் இயல்புகளை மறைத்து கொண்டு கேட்டார். தன் மலர் மாலையை கலற்றி முதல் தேவகுமாரனாகிய புத்த பகவான் அவர் கழுத்தில் போட்டார். இப்பொழுது இரண்டாவது தேவகுமாரன் பேசினார். என் மலர் மாலையை பெறுவதற்கு தகுதியானவர் யார் தெரியுமா? திடமான அறிவும் மனமும் கொண்டு தினமும் நற்காரியங்களில் ஈடுபடுவோர் இம்மலர் மாலையை அணிந்து கொள்ளலாம். கூட்டத்தில் எந்த குரலும் ஒலிக்கவில்லை. ராஜகுருவின் குரல் மட்டுமே ஒலித்தது. மலர் மாலை அவர் கழுத்தில் விழுந்தது. இப்பொழுது மூன்றாவது தேவகுமாரன் தன் மலர் மாலையை பெற தகுதியானவர் யார் என்று கூறினார். அறநெறிகளில் செல்வம் சேர்த்தவர், போகப் பொருள்களுக்கு அடிமையாகாதவர்கள், தான் என்ற செருக்கு இல்லாதவர்கள் இம்மலர் மாலையை பெற்றுக் கொள்ளலாம் என்றுரைத்தார். தானென்றும் அகந்தையும் தற்பெருமையும் மிக்க ராஜகுரு பிறர் உரிமை கொண்டாடுவதற்கு முன் எனக்கே இத்தகுதியும் இருக்கிறது என்றார். மூன்றாவது மாலையும் அவர் கழுத்திலே விழுந்தது. புறம்பேசி தெரியாதவர், பிறரை சொல்லாலும் மனதாலும் நிந்திக்காதவர், பண்போடு வாழ்வோருக்கே என் மாலை சொந்தம் என்ற நான்காவது தேவகுமாரன் விதிகளையும் ஏற்று அம்மாலையும் பெற்றுக்கொண்டார். ஆகா, இத்தனை இயல்புகளையும் கொண்ட நல்ல மனிதர் நம்மிடையே இருக்கிறாரே, நல்ல மனிதர் வாழ்க என்று கூடியிருந்த மக்கள் கோஷமிட்டனர். தேவகுமாரர்கள் தேவலோகத்துக்கு சென்று விட்டார்கள். பிறர் மெச்ச மாலைகள் அனைத்தையும் பெற்றுவிட்ட ராஜகுருவிற்கு மனம் குறுகுறுத்தது. தேவகுமாரர்கள் சொன்ன எந்த தகுதியும் இல்லாத நான் இவற்றை பொய் சொல்லி பெற்றுவிட்டேனே, ஏதும் விபரீதம் நடந்து விடுமோ என்று அவர் பயந்தார். விறுவிறு என்று வீட்டுக்கு வந்தார். மாலையை கலட்ட முயன்றார், முடியவில்லை. மாலைகளை உள் உற்று நோக்கினார். அவை வாடி இருந்தன. இப்பொழுது அவருக்கு பயம் ஏற்பட்டுவிட்டது. மறுநாள் காலை எழுந்ததும் ராஜகுருவிற்கு உடம்பெல்லாம் அரிப்பு, தலைவலி. மாலைகளை கலட்டவே முடியவில்லை. அரசவைக்கு சொரிந்து கொண்டே சென்றார். நமைச்சல் தாங்க முடியவில்லை. மிகவும் அதிகமாக வாடிய மாலைகளிலிருந்து வந்த துர்நாற்றம் சகிக்க முடியவில்லை. அரசவையில் கூடியிருந்தவர்களின் குடலை புரட்டியது. சிலர் மூக்கை பிடித்துக் கொண்டார்கள், முகத்தை சுளித்தனர். ராஜகுருவோ சர் சர் என்று சொரிந்து கொண்டே இருந்தார். அரசரிடம் மன்னிப்பு கேட்டார். தகுதி எதுவும் இல்லாத நான் தேவலோக கங்காரு மாலைகளை அணிய ஆசைப்பட்டது குற்றம்தான் என் மனம் நொந்து கூறினார். அரசன் பிரம்மதத்தனுக்கு அவர்பால் இரக்கம் ஏற்பட்டது. மறுபடியும் மங்கள பெருவிழாவுக்கு ஏற்பாடு செய்தான். மீண்டும் கோலாகலம். அந்த தேவகுமார்கள் வர வேண்டும் என்று ராஜகுரு இறைஞ்சினான். அப்படியே அவர்களும் வந்தனர். ராஜகுரு அவர்களின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறி அழுதார். மனமிறங்கி தேவகுமாரர்கள் அவரை மன்னித்து தங்கள் தல் மாலைகள் தங்கள் தங்கள் மாலைகளை கலட்டி கொண்டனர். கக்காறு மாலைகளின் நறுமணம் மீண்டும் காசி நகரில் பரவியது. மக்கள் மகிழ்ந்தனர். அடுத்த ஆண்டு காசி நகரில் நடக்கும் மங்கள பெருவிழாவுக்கு செல்லுங்கள். அந்த நான்கு தேவகுமார்களும் அங்கே வருவார்கள். மாலை உங்களுக்கே.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கக்காறு மாலைகள் வேணும்னா காசி நகர்ல நடக்கிற மங்கள பெருவிழாக்கு நீங்களும் போயிட்டு வாங்க. அந்த மாலையை பெற முயற்சி பண்ணுங்க. அவங்க சொன்ன அந்த பழக்கங்களை வளர்த்து கொள்ளுங்கள். நம்மள்ட்ட அகந்தை இல்லாமல் இருந்தாவே அந்த பழக்கங்கள் தானா நம்மள்ட்ட வந்து ஒட்டிக்கும். நம்மள அகந்தையை விட்டு தாழ்மையா உண்மையா இருப்போம். நன்றி.